அல்லேலூயா. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் சதா காலங்களிலும் ஒரு குறையில்லாதபடிக்கு உங்களுக்கு கிடைப்பதாக. அல்லேலூயா. கர்த்தரை சார்ந்து கர்த்தரை நம்பி காத்திருக்கிற பொழுது பதில் கொடுக்கிற கர்த்தராயிருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவரை நோக்கி பார்த்த பிள்ளைகளுக்கு அவர் பதில் கொடுப்பார். அல்லேலூயா. ஆண்டவரை நோக்கி நம்ம எப்பொழுதெல்லாம் கூப்பிடுகிறோமோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய கூப்பிடுதலுக்கு அவர் பதில் கொடுக்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவராய் இயேசுவே என்று சொல்லி அந்த வார்த்தையை, அந்த நாமத்தை உச்சரிக்கிற பொழுது அவர் நமக்கு அதற்குரிய பலனை கொடுக்கிறார். அல்லேலூயா. உங்களுடைய வேண்டுதல்கள், உங்களுடைய விண்ணப்பங்கள், உங்களுடைய ஜெபங்கள் எல்லாவற்றையும் நன்றாகவே அவர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த உலகத்தில் நம்மை குறித்து நன்றாக அறிந்திருக்கிறவர்கள் யார் என்று பார்த்தால் பார்ப்பதற்கு மிக அரிய காரியம். ஆனால் நம்மை முழுமையாக ஒருவர் அறிந்திருக்கிறார் என்றால் அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. உங்களையும் சரி என்னையும் சரி நன்றாக முழுமையாக அறிந்திருக்கிற ஒரு நபர் யாருன்னா ஒரே தெய்வம் இயேசு மாத்திரமே. அல்லேலூயா. நம்மை நன்றாக அவர் அறிந்திருக்கிறார். உங்களை தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பே அறிந்திருக்கிற தேவன். அல்லேலூயா. நான் தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பே அவர் என்னை நன்றாய் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒவ்வொரு வயதிற்கும் என்ன தேவை என்பதை அவர் நமக்கு நமக்குரியவைகளை அறிந்திருக்கிற தேவன். அல்லேலூயா. நமக்கு ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் உதவி செய்வதற்கு அவர் நமக்கு போதுமான ஒரு நல்ல தேவனாகவே இருக்கிறார், ஒரு நல்ல கர்த்தர். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, நாம் என்றைக்கு அவருடைய கரத்தை நோக்கி பரத்துக்கு நேராக நம்முடைய கரங்களை ஏறெடுக்கிறோமோ அப்பொழுது பரத்திலிருந்து அவர் கரத்தின் மூலமாக நமக்கு பதில் கிடைக்கும். அல்லேலூயா. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவன், அவர் நம்மை விடுவிக்கிற தேவன். எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் குணமாக்குவதற்கு ஒருவர் உண்டு என்று சொன்னால் பரம வைத்தியர் இயேசு ஒருவரே. அல்லேலூயா. பரம வைத்தியர் இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் வந்தால் எப்பேற்பட்டதான வியாதியா இருந்தாலும் நோயா இருந்தாலும் அவர் குணமாக்க வல்லமை உள்ள தேவன். அல்லேலூயா. அவர் சுகமளிக்கிற தேவன். அவருடைய வார்த்தையை அனுப்பி நம்மை சுகமாக்குவார். அவருடைய வசனத்தை அனுப்பி நம்மை குணமாக்குற தேவன். அல்லேலூயா.
மருத்துவர்கள் சில நேரங்களிலே முடியாது என்று சொல்லி விடுவார்கள். சில மருத்துவ மருந்துகள் நம்மை கைவிட்டு விடும். ஆனால் இயேசுவினுடைய வார்த்தை நம்மை கைவிடாது. அல்லேலூயா. ஏனென்றால் அவருடைய வார்த்தையில் மகத்துவம் உள்ளது, அவருடைய வார்த்தையில் ஆரோக்கியம் உள்ளது, அவருடைய வார்த்தையிலே நிவாரணம் உள்ளது. அல்லேலூயா. ஆண்டவராய் இயேசுவின் வார்த்தை வல்லமை உள்ள வார்த்தை. வேதம் சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, அந்த வார்த்தை தேவனாகவே இருந்தது என்று யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் ஒன்றாவது வசனத்திலே பார்க்கிறோம். ஆதலால் தான் அந்த தேவனோடு இருந்த வார்த்தை, தேவனாய் இருந்த அந்த வார்த்தை நம்மை நோக்கி கடந்து வரும் என்று சொன்னால், நமக்கு கிடைக்கும் என்று சொன்னால், அந்த வார்த்தை நம்மை உருவாக்கும், அந்த வார்த்தை நம்மை குணமாக்கும், அந்த வார்த்தையானது நம்மை சுகமளிக்கும், வல்லமை உள்ள வார்த்தையாய் வழி நடத்தும். அல்லேலூயா. அதனாலதான் அவருடைய வார்த்தைகளுக்கு நாம செவி சாய்க்க வேண்டும். அல்லேலூயா. அவருடைய வார்த்தைகளுக்கு நாம செவி சாய்த்தோம் என்றால், நம்முடைய செவிகளை கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு திறந்து கொடுப்போம் என்று சொன்னால், அந்த வார்த்தையானது நம்முடைய செவி வழியாய் நமக்குள் கடந்து வந்து அது நம்முடைய வாழ்க்கையில நமக்குள் கிரியை செய்கிறதா இருக்கிறது. அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ஆண்டுடைய வார்த்தையை நாம் கவனமாய் கேட்போம். ஆண்டவருடைய வார்த்தை நம்மை அழகாய் வெளிச்சத்தின் பாதையில் வழி நடத்தும். நம்முடைய வாழ்க்கையில எந்தெந்த பகுதிகளில் இருள் இருக்கிறதோ அந்த இருளை எல்லாம் கடந்து போவதற்கு தேவ வார்த்தையானது நமக்கு ஒளியாயிருந்து நமக்கு உதவியாக இருக்கும். அல்லேலூயா.